கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஏசாயா 27:3. கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். அல்லேலூயா. இங்கே அதை காப்பாற்றி சொல்கிறார். அதை ரெண்டாம் வசனத்தில் நல்ல திராட்சரசம் தரும் திராட்சை தோட்டம். திராட்சை தோட்டம் இங்கே ஆவிக்குரிய அர்த்தத்தில் திராட்சை தோட்டம் என்பது சபை. சபை என்ன செய்கிறாராம்? நான் அதை காப்பாற்றுகிறார். சபையை போஷித்து காப்பாற்றுகிறாராம். எபேசியரில் அதான் சொல்றார் பவுலடியார். எபேசியர் 5ஆம் அதிகாரத்தில் 29ஆம் வசனத்தில், தன் சொந்த மாம்சத்தை பகைத்தவன் ஒருவனும் இல்லையே, கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறது போல ஒவ்வொருவனும் தன் மாம்சத்தை போஷித்து காப்பாற்றுகிறான். பாருங்க, கர்த்தர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை 40 வருஷம் மன்னாவினாலே போஷித்து காப்பாற்றினார். அதை சொல்லினே போகலாம். நம்முடைய தேவன் நம்மை போஷித்து காப்பாற்றுகிற தேவன். அது மாத்திரமல்ல, ரெண்டாவது செய்கிற காரியம், அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சுகிறார். தண்ணீர் மாறாவிலே தண்ணீர் கசப்பாக இருந்தது, தேவன் அதை மதுரமாக்கி கொடுத்தார். கண்மலையிலிருந்து தண்ணீர் வரும்படி அவர்களுக்கு குடிக்க கொடுத்தார். ஆக அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சுகிற தேவன். அடுத்தது, ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்து கொள்கிறார். இதை இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறார். பகலிலே வெயிலாகலும் இரவிலே நிலவாகலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. ஆகவே ஆண்டவர் அவருடைய சபையை இரவும் பகலும் என்ன பண்ணுறாரா? காத்து கொள்கிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லையா அந்த சபைக்கு. சபையை போஷித்து காப்பாற்றுறாரு, அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சுறாரு. தண்ணீர் ஜீவ தண்ணீர், வசனமாகி ஜீவ தண்ணீரை கொடுத்து பாய்ச்சுகிறார். இரவும் பகலும் சபையை காப்பாற்றுகிறார். சத்துரு வராதபடிக்கு, தொடாதபடிக்கு, தீங்கு வராதபடிக்கு சபையை என்ன செய்கிறார்? இரவும் பகலும் காத்து கொள்கிறார். ஆக எவ்வளோ மேன்மையான கடவுளை நாம் ஆராதிக்கிறோம். அவரை நாம் விட்டு விடாதபடிக்கு அவருடைய அடிச்சூட்டில் தொடர்ந்து நடப்போம். வசனத்தில் சொல்லப்பட்ட அத்தனை ஆசீர்வாதங்களை சொந்தமாக முடியாது கிருபை செய்வாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, அந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. நீர் சபையை போஷித்து காப்பாற்றுகிறீர், அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சுகிறீர், இரவும் பகலும் அதை காத்துக்கொள்றீங்கப்பா. நன்றியோடு துதிக்கிறோம். அந்த பாதுகாப்புக்குள்ளே நாங்கள் எப்பொழுதும் இருக்க உதவி செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.